அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் பொற்ற ஒளியொடி வாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் பெருமான் வேதாந்த நிலைநாடி விரைந்து முயன்றறியேன், மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன், நாதாந்த திருவீதி நடந்திதற்கரியேன், நான் ஆர் என்றறியேன், என் கோன் ஆர் என்றறியேன், போதாந்த திருநாடு புகன்றறியேன், ஞான பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ, ஏதந்தீயேன் சரிதம் எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என பாடலை பதிவு செய்கின்றார்கள். முதல் பாடலில் நாலாவது பாடலில் சித்தாந்தம் யோகாந்தம் கூறினார். ஐந்தாவது பாடலில் வேதாந்தம் நாதாந்தம் போதாந்தம். மூணாவது பாடலில் சிவஞான கதியை தருவது பற்றி கற்கும் முறை கற்பது பற்றியும் கூறிவிட்டார். இந்த ஐந்தாவது பாடலில் வேதாந்தம், வேதத்தின் அந்தம் வேதாந்தம். வேதங்கள் ரிக், யசூர், சாமம், அதர்வர்ணம். இது இறைவனை பற்றி மறைவாக கூறியதால் இது மறை எனப்படும். வேதத்துக்கு அடிப்படை உபநிதங்கள், உபநிடதங்கள் பகவத்கீதை, பிரம்மசூத்திரம். இந்த வேதத்துக்கு அடிப்படை நூல்கள் வேதாந்தம், அன்பு நூல். சர்க்குரு சுத்த வேதாந்தம் என்கின்றார். சுத்த சன்மார்க்க வேதம், அதாவது திருவருட்பா, வெளிப்படையாக இறைநிலையை எடுத்து கூறுகிறது. இறைவன் எப்படி உள்ளார் என்பதை கண்டு கணிந்து கலந்து கூறுகிறார். சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி கண்முன் இறைவன் நிலையை கூறவில்லை எனவும், வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், விளைவறியர், மறைத்து சொன்ன உண்மை வெளி தோன்ற கூறவில்லை, என்ன பயன் இதனால் என கேள்வி கேட்கிறார் பெருமான். சுத்த வேதாந்தம், அதாவது அருள் என்பது இறைவனின் தடையற்ற இயக்கம் பெருந்தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் விஷயமாக தடையற்ற இயக்கமாகிய மனதின் செயல்பாடு செயல்பாடு பசித்தேலின் பசியை போக்க சிறிய தயவு அதிகமாகிறது. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற்று ஏறா நிலைமையை ஏற்றி பேரின்ப வாழ்வது என தெளிவாக கூறுகிறார். அதனால்தான் இது சுத்த வேதாந்தம் என்கின்றார். மெய்வகை இயற்கையே உண்மையாய் இயற்கை இன்பமாக உள்ளது. நீ செயல்பட்டு உரைமனம் கடந்த அனுபவத்தில் நீ அறிவது இதற்கு தடை இதற்கு தடை நீக்க மைவகை உள்ளது. அதாவது நாலு ஒழுக்கம் பற்றி நின்றால் செய்வகை, அதாவது ஆன்மலாபம் பெற, ஆன்மா பிரகாசம் பெற எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை மட்டும் போக்கினால் எல்லாம் செயல்கூடும். நான் யார்? இல்லற கடமை சரியாக முடிந்து பற்றியதை மெல்ல துறந்து இறுதியில் கூட யாரிடமும் ஈ என்று கேளாத இறைவன் நீ பாடுபட்டதால் பலனாகிய பென்ஷன் தந்து மனக்குறை நீக்கி ஆண்டவரிடத் அன்பும் தன்னை அறிய வேண்டும் என உயிரெலாம் ஒரு நீ திருநடம் பொது என அறிந்து பலகால உபகாரம் செய்ததால் பொய் உடலில் மெய்யான இறைவன் எவ்வாறு உள்ளான், என் கோ என்னுடைய இறைவன் யார் என்று அறிய முடியும். போதாந்த திருநாடு புகன்றறியேன். இந்தியா விட்டு மலேசியா போனால் பாஸ்போர்ட் விசா தேவை. போதாந்தம் அறிவின் முடிவு நிலை. அன்று உயிர் பொருளை கொண்டு காற்றின் உதவியால் அடைந்த நிலை விந்து ஒளி நாதம் காற்று. ஆண்டவரிடத்த அன்பு மட்டும் ஏற்றி தவம். காற்றின் இயக்கமாக மனவெளியை கடந்த வெளி பராபரை வெளி அறிவு பராபரை அறிவு. இதை அட்டகம் மூணாவது பாடலும் அகவல் ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது வரையும் உறுதி செய்கிறது. இது அன்பே சிவம். இதனுடைய இதற்குரிய கடவுள் வாழை தேவி என்பார்கள். அடைந்த நிலை பயன் முக்தி நிலை சித்தி நிலை. மேலும் இருந்தேன் காயத்தை எண்ணிலி கோண்டி ஆண்டு இருந்தாலும் முடிவான இடம் அல்ல. மறுபடி பிறந்து உயிர்கருணை செய்து மேல் வீட்டின் சாவியை கீழே பெற்று மேல் வீட்டு கதவை திறந்து பேரின்ப பேரின்பம் அடைய முடியும் எனும் என பெருமான் பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் சேரிடமாம் இது பாரீர். திரு சிற்றம்பலத்தை திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதி என்பார் என என்றும் நினைத்த இறைவனின் தயவு பாக்கள் பறைசாற்றுகிறது. இந்த அறிவில் மலம் கலப்பு உள்ளது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் மலமற்ற அறிவு, உண்மை அறிவு கொண்டு அறிவு விளங்கிய வழிபாடு, அறிவு விளங்கின வழிபாடு ஜீவர்காண்யம் புண்ணியம் கூட கூட பாவமாகிய தீவினை கலன்று ஆணவம் கன்மம் மாயை மாமாயை அறியாமை கலன்று உயிர்கருணையால் உயிர்கருணை செயலால் உண்மை விளக்கம் பெற இயற்கை உண்மை பசி நீக்கல் அதனால் விளக்கம் கொண்டு விளக்கம் பெற செயல்பாடு இறை இயற்கை விளக்கம். உன் செயல்பாடு கூட கூட இறை செயல்பாடு உபகார சக்தியாகி இயற்கை இன்பமாக மாறி பேரின்ப வாழ்வு வழங்கும் என்கிறது. இப்போ பாஸ்போர்ட் நாம் செயல், விசா உயிருக்கு தேடிய ஆன்ம லாபம். நாடு போகலாம், அதாவது ஒரு நாடு விட்டு ஒரு நாடு மரணமிலா பெருவாழ்வை அடையலாம். ஞான பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனும். பரமாகாச சுரூபர் அருட்பெருஞ்சுதிரைவர், சிதாகாச சுரூபர் ஆன்ம சிட்டனு ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். இது வெளிச்ச இயக்கம். உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்து உயிர் கருணை செய்ய ஆடுகின்ற சேவடி வெளியே செயல்பாடு அதிகமாக ஆடுகின்ற சேவடி அகத்தில் ஆகாயமாகிய தலையில் புருவ மத்தியில் எல்லா உயிர்க்கும் பொதுவாக பொதுவாகும் நம்முள் உள்ளதை பொது உணர்வு புறம் செய்து அகத்தில் பொது உணர்வு பெறணும். ஏதாந்த தீயறியேன். ஏதம் என்பது குற்றம், துன்பம், கேடு எல்லாவற்றையும் இணைத்தும் துன்பம் இல்லாத இயலாகி அருளியல் பற்றும்போது என்னைய யாவும் பெறலாம். சபை எனது உளம் அமர்ந்து சத்திய ஞானவை நாம் கண்டு ஜோதி தரிசனம் காணலாம். சத்தியம் செய்து கூறுகிறார் சர்க்குரு. நாதாந்த திருவீதி நடந்தறியேன். விந்து என்பது வெளிச்சம், ஒளி. நாதம் என்றால் சப்தம், ஓசை, ஒளி, காற்றின் இயக்கம், எண்ணம், நினைப்பு, செயல். முன்பு காற்றின் இயக்கமாக மனதை வெல்ல தவம் இயற்றினர். மூலாதார ஒளியை ஏற்றி இறக்க இருகாலும் பூரிக்க மனது செம்மையாக மந்திரம் செய்தனர். விந்து ஒளி நாதம் காற்று உதவியுடன் நடுநாடு வழியாக ஆறு ஆதாரம் ஆக்கியம் அடைந்து கடந்தனர் நிராதாரம். இரண்டு புருவ மத்தியில் கூடுகிறது மனம் என்ற நிலை. இது முத்தி நிலை, சித்தி நிலை. இது இறைவிடம் மட்டும் அன்பு கொண்ட சீ எனும் நெருப்பு, வா எனும் காற்று, மகரம் மெய்யான உடலில் வென்ற நிலை அன்பே சிவம். ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதிதம். இங்கு சுத்த சன்மார்க்கம் கூறும் நாதம் என்பது மனதின் இயக்கமாகிய மனதின் இயக்கமாகிய எண்ணம், செயல்பாடு தான் உயிர்கருணை. தய ஒளி நாலு இடமும் கூடும். அதாவது இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூடி அருள் ஒளி கூடும் பொழுது நாதமும் கடந்து நிறைந்து நின்மயமே என்பார். முன்பு சிற்சபை அனுபவம், இப்போ நாதம் வரை. ஆனால் இன்று சிற்சபை அனுபவம் விந்து வரை தயவால் கூடி மேலும் பொற்சபை அனுபவம், ஞானசபை அனுபவம் எல்லாம் தெளிவாக பகர்கிறார். தெளிவாக புறத்தில் புறத்தில் நாம் அறிய சத்தியஞான சபை கட்டி உள்ளார். அதிலே சிற்சபை பொற்சபையெல்லாம் வைத்துள்ளார். நாம் சிவகாருண்யம் செய்து செய்து எல்லா விளக்கம் பெற்று நாம் மேலேற வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழைமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.